எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு பூராடத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். தனுசு பூராடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்குங்க? இந்த மாதம் இரண்டாவது பகுதியில் குரு பகவான் உச்சபலம் பெறப்போகிறார். அதே மாதிரி ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்துல இதனால் வரைக்கும் செவ்வாய் சூரியனுடைய தொடர்புகளை பெற்றிருந்த சனிக்கு வந்து ஒரு விடிவு காலம் அப்படின்றது கண்டிப்பாக வரப்போகுது. ஏன்னா குடும்பாதிபதியா சனி பகவான் வருவாருங்க. ஒரு ஜாதகத்துல குடும்பஸ்தானாதிபதிக்கு பாபருடைய தொடர்புகள் பெறும்போது, அவர் பாபராகவே வரும்போது கொஞ்சம் அந்த காலகட்டங்கள் குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கருத்து வேறுபாடுகள் சார்ந்த விஷயங்கள், வார்த்தைகளால் பிரச்சனைகள் அப்படின்றது கண்டிப்பாக வரும். தொழில் ரீதியாகவும் சின்ன சின்ன பிரச்சனைகள், வேலை ரீதியாகவும் பிரச்சனைகளை கொடுத்துருக்குங்க. சரிங்களா? இது வந்து வயதிற்கேற்ற மாதிரி இருந்திருக்கும். உங்க சுய ஜாதகத்தின் அடிப்படையில கண்டிப்பாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சனிக்கு, அதாவது மாதத்துடைய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சனிக்கு சூரியனோட தொடர்புகள் அப்படின்றது கிடைக்குதுங்க. அதாவது சனியை வந்து சூரியன் தொடர்பு கொள்றது கொஞ்சம் சிறப்பு கிடையாதுங்க. சரிங்களா? அப்போ இந்த காலகட்டங்கள்ல அப்பாவோட ஹெல்த்தை கொஞ்சம் நீங்க பார்த்துக்கணும். அப்பாவுக்கும் உங்களுக்கும் இடையே அந்த அந்த ஒத்த கருத்து அப்படின்றது இருக்காது. சரிங்களா? நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, நீங்க ஒண்ணு யோசிப்பீங்க, அவங்க ஒண்ணு யோசிப்பாங்கன்னு சொல்லிட்டு இருவர் அந்த அந்த புரிதல் அப்படின்றது ரெண்டு பேருக்குள்ளும் இருக்காது. சரிங்களா? அந்த ஒரு ஈகோ அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த இடத்துல வந்து கிளாஷ் ஆகும். அப்போ தந்தை சம்பந்த ஒண்ணு தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும், இல்ல தந்தைக்கு உங்களுக்கு இடையே கருத்து வேறுபாடுகள், தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகள் வழியாக ஒரு சில கருத்து வேறுபாடுகளை உண்டு பண்ணி கொடுக்குங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். இரண்டாவது, இந்த மாதத்துடைய செகண்ட் ஹாஃப்ல சனி பகவான் தனித்து நான்காம் இடத்துல இருப்பார். நான்காம் இடத்துல சனி வந்து வலுக்கிறது செகண்ட் ஹேண்ட் ப்ராடக்ட்ஸை நீங்க வாங்கி பயன்படுத்துறது சிறப்பா இருக்கும். சரிங்களா? ஏன்னா சனி அப்படின்னாவே ஒரு பழமையை குறிக்கின்ற கிரகம். மற்றவர்கள் பயன்படுத்திய பொருட்களை நீங்க வாங்கி பயன்படுத்தும் போது அது உங்களுக்கு நிறைவாகவே கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, இந்த காலகட்டத்துல விவசாயம் சம்பந்தப்பட்ட இரும்பு, மெக்கானிக்கல், கெமிக்கல் சார்ந்த கருப்பு நிறம் சம்பந்தப்பட்ட பொருட்களை வைத்து நீங்க வந்து தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க அல்லது ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆதாயங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா சனி குருவினுடைய பார்வையில வருவார் இந்த மாதிரி இரண்டாவது பகுதியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி 12ஆம் இடமான அயன சயன போகஸ்தானத்துல செவ்வாய் வந்து தன்னுடைய வீட்டுல வலுக்க போறார். அப்போ நிறைவாக நல்ல சுப செலவுகள், சுப காரியங்கள் சார்ந்த விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும்.
குறிப்பா பூமியால் லாபம், சரிங்களா? வீடு, மனை, வாகனம் இது சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு வெற்றி கண்டிப்பாக உண்டு. ஏதாச்சும் வண்டி வாகனங்கள், ஏதாச்சும் செகண்ட் ஹேண்ட்ல ஒரு வண்டி வாகனம் வாங்குறது, அல்லது ஒரு கார் வச்சுட்டீங்கன்னா அந்த காரை வச்சுட்டு இன்னும் நல்ல ஒரு கார் வாங்குறது. ஸோ இது போன்ற விஷயங்களை கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குங்க. ஏன்னா செலவுகள் அப்படின்றது கண்டிப்பா உண்டு. அந்த செலவானது எப்படிப்பட்ட செலவுன்றதுதான் இங்க ஒரு கேள்வி. அப்ப அந்த செலவு நல்ல ஒரு சுப செலவா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். அதுதான் முக்கியமான விஷயம். ரெண்டாவது, வெளியிடத்து பயணங்கள் வெற்றியை கொடுக்கும். பயணங்களால் ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. ஒரு விஷயத்துக்காக நீங்க வந்து ரொம்ப நாள் ரொம்ப ஒரு லாங் டிராவல் பண்ண போறீங்கன்னா நீங்க போற விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு வந்து வெற்றிகரமா முடியும். ரெண்டாவது, இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனுக்குள்ள நீங்க வந்து போக போறீங்க இந்த மாசம் செகண்ட் ஹாஃப்ல இருந்து பாத்தீங்கன்னா. ஏன்னா ராசிநாதன் உச்சம் பெற போகிறார், சரிங்களா? ராசி அதிபதி 8ஆம் இடத்துல மறைந்து உச்சம் பெறும்போது என்னன்னா மறைமுகமான வழியில வருமானத்தை கொடுப்பார், தனத்தை கொடுப்பார். ஏன்னா தனக்காரகன் குரு பகவான் 8ல உச்சம் பெறும்போது வருமானம் மிகையாக கிடைக்கும். அதே நேரத்துல ஆரோக்கியத்திலே கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா 8ஆம் இடத்துல குரு வலுக்கும் போது கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸையும் கொடுப்பார். ராசி அதிபதியாவே இருந்தாலும் அவர் கொஞ்சம் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனையை கொடுப்பார், சரிங்களா? அப்போ ஒரு 45 வயது 40 வயது நீங்க கிராஸ் பண்ணிட்டீங்கன்னாவே இந்த காலகட்டத்துல கொஞ்சம் ஹெல்த் செக்அப் பண்ணி பார்த்துக்கிறது சிறப்பா இருக்கும். ரெண்டாவது, இந்த மாசி இரண்டாவது பகுதியில பாத்தீங்கன்னா புதனும் 12ஆம் இடத்துல சேர்ந்து மறைவார். 7 கூடிய 12ஆம் இடத்துல மறையும் போது ஒரு திருமண வாழ்க்கையில கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போகணுங்க, சரிங்களா? கணவன் மனைவியிடையே கொஞ்சம் புரிதல் அப்படின்ற விஷயம் கொஞ்சம் குறையும். ஏன்னா சுக்கிரனும் களத்திர காரகன் சொல்ல சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா அவரும் மறைகிறார். அப்போ செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமை நிதானம் உங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தேவை அப்படின்னு நான் சொல்லுவேன். அதற்கடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறையவாகவே நன்றாக இருக்குங்க. நல்ல ஒரு அறிவுத்திறன் தற்போது உங்ககிட்ட வெளிப்படும். ஏன்னா அறிவு காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உச்சபலம் பெறப்போகிற காரணத்தாலையும் 4ஆம் இடத்தை அந்த கல்வி ஸ்தானத்தையும் 2ஆம் இடத்தையும் 4ஆம் இடத்தையும் குரு ஒரு சேர தொடர்பு கொள்றதுனாலையும் கண்டிப்பாக மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி 12ஆம் இடமான கால்களை குறிக்கின்ற பாவம், அந்த பாதங்களை குறிக்கின்ற இடம் 12ஆம் பாவம். ஸோ அதனுடைய அதிபதினு சொல்லப்படக்கூடிய செவ்வாய் வந்து அந்த வீட்டுல வந்து வலுத்து உச்சம் பெறுகின்ற காரணத்தால கண்டிப்பாக விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறையிலையும் பார்த்தீங்கன்னா நீங்க நல்ல ஒரு நிலைமையை கண்டிப்பாக அடைவீங்க. குறிப்பா விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறையில பணிபுரியறவங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அது மட்டும் இல்லாம 9ஆம் இடத்துல கேது இருக்காருங்க. கேது பாக்கியத்துல இருக்கிறது ஒரு மெச்சூர்டான ஒரு தன்மையை கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு சைல்டிஷா வந்து ஒரு விஷயத்த வந்து அணுகாம ஒரு மெச்சூர்டான ஒரு பர்சனா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை அணுகி அதை வந்து சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது கொடுக்கின்ற பொறுப்பை, கொடுக்கின்ற டாஸ்க்கை வந்து சரியா செய்து முடித்து உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் சார்ந்த விஷயத்தை நீங்க வந்து உயர்த்திப்பீங்க இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாங்க, சரிங்களா? மொத்தத்துல இந்த காலகட்டங்கள் முதல் பகுதியை விட இரண்டாவது பகுதி நன்றாகவே இருக்கு. ஏன்னா சூரியனும் சுக்கிரனும் நீசம் பெற்றாலும் கூட குரு உச்சபலம் பெறுகின்ற காரணத்தால கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு ஏற்றத்தை வாழ்க்கையில உறுதியாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.